தைப்பூசத்தன்னைக்கு தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது தான் கேள்வி. பொது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அன்றைய ஒரு நல்ல நாள், இந்த தைப்பூசம், தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி ஒரு விசேஷமான தினங்கள், அந்த மாதிரி அமாவாசை, இந்த மாதிரி தினங்கள்ல இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது அப்படின்றது ஒரு கருத்து இருந்தாலும், நம்ம முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா அப்படின்ற வார்த்தை சொல்லாதீங்க. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அன்றைய தினமாவது தெருக்கல்ல இல்லைங்களா, நம்ம வாழ்க்கையில ஏற்படுற இன்னல்களும் இடையூறுகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துக்கங்களும் ஓரளவுக்கு நம்ம இல்லாம ஒரு சுகமான வாழ்க்கை வாழணும். அதுக்காக இன்னும் தைப்பூசத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்கு. இருந்தாலும் பதிவு ரொம்ப பெருசா போயிடும் இல்லைங்களா. ஆக நான் ஒரு சில உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்கேன். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, தைப்பூசத்தன்னைக்கு தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றது தான் கேள்வி. பொதுவாக வந்து பாருங்க, ஒரு நல்ல நாள் அப்படின்னா அன்றைய தினம் என்ன கேட்டால் இது வந்து கட்டாயம் அப்படின்றது இல்லைங்க, செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து. அது என்ன அப்படின்னா, அன்றைய தினம் வந்து பாருங்க, நம்ம நான்வெஜ், அதாவது அசைவம் சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆனால் ஒரு சிலர் வந்து பாருங்க, வீட்டில் விசேஷங்க, வீட்டில் மாப்பிள்ளை வந்திருக்காரு, அப்போ பொதுவாக நிறைய குடும்பத்தில் மாப்பிள்ளைங்க வந்தால் நல்லா வந்து தடபுடலாக விருந்து வைக்கிறது அப்படின்றது இருக்குதானே. அசைவம் சாப்பிட்றவங்க நிறைய அசைவம் இருக்கும், அந்த மாதிரி தான் செய்வாங்க இல்லைங்களா. அப்போ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அழகாக செய்யலாம். ஐயோ இன்னைக்கு தைப்பூசமாச்சே, முருகர் கோச்சிப்பாரே நம்ம அசைவம் சாப்பிட்டா அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். பொது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அன்றைய ஒரு நல்ல நாள், இந்த தைப்பூசம், தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி ஒரு விசேஷமான தினங்கள், அந்த மாதிரி அமாவாசை, இந்த மாதிரி தினங்கள்ல இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது அப்படின்றது ஒரு கருத்து இருந்தாலும், நம்ம முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசேஷம் இருக்குது, வீட்டில் மாப்பிள்ளை வந்திருக்காரு, இல்லை வந்து ஏதோ ஒரு சின்ன கெட் டுகெதர் மாதிரிலாம் வச்சுருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம தாராளமாக சாப்பிடலாம். கடவுள்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்றைய தினம் காலையில் வழிபாடு முடிச்சிடுங்க. முடிச்சிட்டு நீங்கள் வந்து பாருங்கள் அசைவம் சமைக்கிறது சமைங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாம்மா தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணோம். நாங்கள் நாங்கள் வந்து இந்த அசைவம் சமைக்கலாமா அப்படின்னா சமைங்க, சாப்பிடலாமா அப்படின்னா விரதம் முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. விரதத்துக்கு முன்னாடி சாப்பிட்றது அப்படின்றது வேண்டாம். அன்றைய தினம் நீங்கள் சாப்பிட்டுட்டு இந்த அசைவம் சாப்பிட்டுட்டு சுவாமி கும்பிட்றது அப்படின்றது வேண்டாம். சுவாமி கும்பிட்டுட்டு நீங்கள் அசைவம் சாப்பிடுங்க, தப்பு இல்லை. புரியுதுங்களா? இல்லைம்மா நாங்கள் தெரியாமல் சாப்பிட்டுட்டோம், சமைக்கும்போது கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டோம், அப்போ எங்கள் விரதம் வந்து பார்த்திங்கன்னா கலைஞ்சிடுமா, விரதம் வந்து பலன் அளிக்காமல் போகுமா அப்படின்னா, எப்பயுமே வந்துங்க நம்ம விரதம் எடுக்கிறதுலே வந்து சங்கல்பம் எடுத்து விரதம் இருக்கிறது அப்படின்றது இருக்குது, சங்கல்பம் இல்லாமல் விரதம் எடுக்கிறது அப்படின்றது இருக்குது. பொதுவாக சங்கல்பம் எடுத்து நம்ம விரதம் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த விரதத்துக்கு நியமங்கள் அப்படின்றது ஜாஸ்தி இல்லைங்களா. பொதுவாக தைப்பூசம் சங்கல்பம் எடுத்து விரதம் எடுக்கிறவங்க வீட்லேயே கவுச்சி சமைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சங்கல்பம் எடுத்துப்பாங்க. நான் நாற்பத்தி எட்டு நாள் நான் கவுச்சி சாப்பிடாம உனக்காக இருக்கேன், நாற்பத்தி எட்டு நாள் தாம்பத்தியம் இல்லாம இருக்கேன், நாற்பத்தி எட்டு நாள் பூமி சாயா அப்படிம்பாங்க. இந்த பூமி சாயா அப்படின்றது தரையில ஒரு விரிப்பு போட்டு அதுல படுத்துக்கிறது, தலானியெல்லாம் வச்சுக்கிறது இல்லை, பச்சை தண்ணியில குடிக்கிறது. இப்ப ஐயப்ப சுவாமிக்கு எப்படி விரதம் இருக்காங்க அந்த மாதிரி வந்து தைப்பூசத்துக்கு கடுமையான விரதங்கள் இருக்கவங்களும் இருக்காங்க. உங்க காவடி எடுக்கிறவங்க, அழகு குத்துறவங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து சங்கல்பம் எடுத்து விரதம் இருக்கிறவங்க அவங்களது வேறங்க. அவங்க வந்து பாருங்க பலவிதமான நியங்க நியமங்கள்ல கடைபிடிச்சுதான் ஆகணும். முருகனோட அந்த கடாட்சத்துக்கு அந்த மாதிரி அவங்க நேர்த்தி கடன் செலுத்துறதுக்காக ஒன்றும் இல்லை, முதுகுல வந்து பாருங்க நல்ல பெரிய கொக்கி போட்டு பெரிய தேரையே இழுப்பாங்க. முதுகுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொக்கி கொக்கியா போட்டு நிறைய எலுமிச்சம் பழம் தொங்கும். ரொம்ப எலும்பும் தோலுமா இருப்பாங்க. இவ்வளோ பெரிய வந்து இது மாதிரி இருக்கும், கெடப்பாறை மாதிரி இருக்கும், ஒரு அழகு குத்தி இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க அவங்க வந்து அந்த நேர்த்தி கடனை செய்யணும். அதை வந்து செய்யக்கூடாது. நான் அவங்க வந்து கவுச்சி சாப்பிடலாம், அசைவம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய வழிபாடு, ஒரு பெரிய வந்து சங்கல்பம் எடுத்துட்டு செய்யறாங்க. அவங்களுக்கு கணக்கு உண்டுங்க. நான் சங்கல்பம் இல்லை, நான் வந்து பாருங்க நல்ல என்ன அடுத்த வருஷத்துக்குள்ள வீடு வாங்கணும்னு செய்யறேன், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு செய்யறேன், எனக்கு முருகனை போல அழகான மாப்பிள்ளை வரணும், அதுக்காக நான் வந்து பாருங்க நிறைய கன்னி பொண்கள் இருக்கிறது தான். இந்த பொதுவா வந்து பாருங்க இந்த முருகனோட விரதங்களும் வழிபாடுகளும் வந்து பாருங்க வயசு பொண்ணுங்க இருக்கிறது ரொம்பவே நல்லது. காரணம் என்ன அப்படின்னா முருகனை போல ஒரு அழகான குணமுள்ள ஒரு வரன் அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? அப்ப நாங்க வந்து பாருங்க ஆண்கள் நாங்க வந்து முருகனை வழிபாடு பண்ணலாமா? தாராளமா வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வள்ளியம்மை போல அதீத பாசமான ஒரு மனைவி கிடைப்பா அப்படின்றதும் ஐதீகம் இருக்கு. புரியுதுங்களா? முருகன் பெண்களுக்கான கடவுள் மட்டும் இல்லை, ஆண்களும் வந்து பாருங்க வள்ளியம்மை மாதிரி அதீத பாசமா முருகன் மேல வள்ளிக்கு அதீத லவ் லவ் பண்ண ஒரே கடவுள் அவர் தானே இல்லைங்களா? அதுக்கு மேல ஈசனுக்கும் ஒரு லவ் இருக்கு. மாதங்கேஸ்வரரா வந்து மாதங்கி தாயார வளையல் போட்டு வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ணியிருப்பாரு. பட் அது நிறைய பேருக்கு தெரியாது இல்லைங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்ச லவ் முருகனோட லவ் தான், முருகனோட காதல் கதை தான். ஆக இது வந்து பாருங்க நிறைய பேர் நாங்கள் வந்து ஒரு பையனை ஆத்மார்த்தமா விருப்பப்படுறேன், ஒரு பொண்ணை ஆத்மார்த்தமா விருப்பப்படுறேன், அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த பையனையே கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த காதல்ல ஜெயிக்கிறதுக்கும் முருக வழிபாடு அப்படின்றது இருக்குதாங்க செய்யுது. அதே மாதிரி காதல்ல ஜெயிக்கிறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிவ வழிபாடு அப்படின்னு இருக்கு. அதை நம்ம இன்னொரு பதிவுல பார்க்கலாம். புரியுதுங்களா? முருகனே வந்து பாத்தீங்கன்னா வள்ளியை கரம் பிடிப்ப பிடிப்பதற்காக ஒரு சிவ வழிபாடு, ஒரு சிவ பூஜையை செஞ்சுதான் வந்து பாத்தீங்கன்னா வள்ளியினோட லவ்ல சக்சஸ் ஆனாரு அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்கு. ஆக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்படி சங்கல்பம் எடுத்து செய்றீங்க அப்படின்னா அன்றைய தினம் கவுச்சியை நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க. சங்கல்பம்லாம் இல்லைங்க, நான் வேண்டுதல்லாம் வச்சிருக்கேன், நான் பெருசா நீங்க சொன்ன மாதிரி சங்கல்பம்லாம் எடுக்கல, எனக்கு சங்கல்பம்னா என்னன்னே தெரியாது, அப்ப அதுக்கு எந்த நியமங்களும் இல்லை, நீங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்ப நீங்க சங்கல்பம் எடுத்தாலும் சரி எடுக்கலனாலும் சரி அன்றைய தினம் தைப்பூசத்தை அன்னைக்கு வந்து பாருங்க நம்ம வீட்டுக்கு யாராவது ஒரு விருந்தாளி வராங்க அப்படின்னா வெறும் வயிறோட தயவு செஞ்சு அனுப்பாதீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதிதிகள் நம்ம இஷ்ட தெய்வத்தினோட சொரூபமாக தான் நம்ம பார்க்கணும். அப்போ அன்றைய தினம் அதிதிகள் வராங்க அப்படின் போது வெறும் வயிறை நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை கொடுங்க. அடடா அவங்க வந்து குறை சொல்லுவாங்க சாப்பிட்டு, அது அவங்களோட குணம். பொதுவாக அது அவங்களோட குணம். நம்ம அதை வந்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா சாப்பிட்டு குறை சொல்கிறாங்களா வாழ்த்துறாங்களா அதெல்லாம் கவலைப்படாதீங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது கொடுக்குறோம். எங்கள் வீட்டில் நீங்கள் வசதியானவங்க, எங்கள் வீட்டிலலாம் சாப்பிட மாட்டீங்கல்ல அப்படின்ற வார்த்தை சொல்லக்கூடாது. எங்கள் வீட்டில் நீங்கள் ரொம்ப வசதியானவங்க, எங்கள் வீட்டில் இது இருக்குது, சந்தோஷமாக சாப்பிடுங்க. ஐயோ நல்லா இல்லை அது இல்லை ஆயிரம் குறை கூட சொல்லிட்டு போட்டோம், கவலைப்பட வேண்டாம். வீட்டில் என்ன இருக்கோ அது அன்னைக்கு வயிறார சாப்பாடு போட்டு அனுப்புங்க. அதே மாதிரி யாச்சகம் அப்படின்னு யார் அன்னைக்கு வந்து கேட்டாலும் எதுவும் கொடுக்க இல்லை அப்படின்ற வார்த்தை சொல்லாதீங்க. அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அன்றைய தினமாவது தெருக்கல்ல எத்தனையோ நாய்கள் இருப்பாங்க. அந்த குழந்தைங்கள்லாம் வந்து பாருங்க விலா எலும்பெல்லாம் நல்லா துருத்தி பசியோடு இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு அப்படின்றது கொடுங்க. என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னாங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் இப்போ காலகட்டத்தில் நம்மளால தினம்தோறும் வந்து பாருங்க நாலு பேருக்கு விருந்தோம்பல் அப்படின்னு செய்யக்கூடிய நிலைமையில நம்ம இல்லை. ஒன்றும் நேரம் இல்லாமல் இருக்குது, இல்லை வசதி இல்லாமல் இருக்குது, இல்லைன்னா மக்கள் மேலே நம்பிக்கை அப்படின்றது இல்லாமல் இருக்குது. ஏன்னா கலிகாலம் இல்லைங்களா. ஆக அப்போ நம்ம யாருக்கு கொடுக்கலாம்? தெருநாய்களுக்கு உணவு கொடுக்கலாம், பட்சிகளுக்கும் பறவைகளுக்கும் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க ஜீவராசிகளுக்கும் நம்ம உணவு அப்படின்றது கொடுக்கலாம். அன்றைய தினம் மறக்காம செய்யுங்க. எல்லாம் என்ன பண்றாங்க, காக்காக்கு மட்டும்தான் உணவு கொடுக்கணும். ஏன்னா காக்காய் கொடுத்தா மட்டும்தான் சனீஸ்வரன் பிரீத்தி ஆவாரு, நம்மள வந்து பெருசா கெடுக்க மாட்டாரு அப்படின்னு நினைப்பாங்க. எந்த ஜீவன்களுக்கு கொடுத்தாலும் சனீஸ்வரன் பிரீத்தி ஆவார். அதே மாதிரி பாருங்க, தானம் அப்படின்றது கொடுத்தா சனீஸ்வரன் பிரீத்தி ஆவார். இப்ப தானம் கொடுத்தா சனீஸ்வரன் மட்டும் இல்லைங்க, எல்லா தெய்வங்களும் பிரீத்தி ஆவாங்க. எங்களுக்கு தானம் கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லைங்க, நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர ஒரு வர்க்கத்தினர் தான். தானம்னா கோடி கோடியாக கொடுக்கணும் இல்லைங்க, பத்து ரூபாய் கொடுத்தா கூட ஆத்மார்த்தமா சந்தோஷமா கொடுத்தா அது தானம் தான். புரியுதுங்களா? ஆக அன்றைய தினம் இதெல்லாம் பண்ணிக்கோங்க. அன்றைய தினம் காலையில எந்திரிச்சு குளிக்காம சாமி கும்பிடாம நம்ம வந்து பாருங்க பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்குது, அது செய்யாதீங்க. இது குடும்ப தலைவிக்கு மட்டும்தான். இப்ப அந்த வீட்டுல எங்க வீட்டுக்கார் வந்து அப்படிதாங்க தூங்குறாரு, பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைங்கள்லாம் எழுந்துக்க மாட்டேங்குது, பரவாயில்ல பிரச்சனை இல்லை. பிள்ளைங்களாம் அன்றைய தினம் வந்து கவுச்சி சாப்பிடணும்னு விருப்பப்படுறாங்க, சாப்பிடட்டும், ஒன்றும் இல்லை. இறை வழிபாடு நீங்க செஞ்சா மட்டும் போதுங்க. யாராவது ஒருத்தவங்க அந்த வீட்டுல இறை வழிபாடு செஞ்சா கூட அந்த வீட்டுல தெய்வ கடாட்சம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கும். குழந்தைங்க கவுச்சி சாப்பிட்டாரு தீட்டா போயிடுமா, தயவு செஞ்சு அதெல்லாம் யோசிக்காதீங்க. ஒரு சாதாரண வாழ்க்கை அப்படின்றத வாழுங்க, அது கூட ஆன்மீகத்தை கடைபிடிங்க. நம்ம சாமியார் இல்லை, நம்ம வந்து சாதாரண வாழ்க்கை வாழறோம். நம்ம சுவாமி கும்பிட்றது வாழ்க்கையில ஒரு பகுதி. சுவாமி காலையே பிடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்க சுவாமி காலையே பிடிச்சிட்டு இருந்து ஒரு பெரிய மாதாஜியா ஆக போறது இல்லை இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில ஏற்படுற இன்னல்களும் இடையூறுகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் துக்கங்களும் ஓரளவுக்கு நம்ம இல்லாம ஒரு சுகமான வாழ்க்கை வாழணும். அதுக்கு நான் சுவாமி கும்பிட்டா போதுமானது. புரியுதுங்களா? ஆக இன்னும் தைப்பூசத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்கு. இருந்தாலும் பதிவு ரொம்ப பெருசா போயிடும் இல்லைங்களா? ஆக நான் ஒரு சில உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை மட்டும் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.